ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 30, 31, 32, 33. பதம் 30. சராம்சி புஷ்கராதீனி க்ஷேத்ராணி அர்ஹாஸ்ரிதானி உத்த குருக்ஷேத்திரம் கயச்சிர பிரயாக புலகாஸ்ரம. பதம் 31. நைமிஷம் ஃபால்குணம் சேதுஹு பிரபாசோ அத குஷஸ்தலி வாரணாசி மதுபுரி பம்பா பிந்து சரஸ்ததா. பதம் 32. நாராயண ஆசிரமோ நந்தா சீதாராமா ஆசிரமாதயः சர்வே குலாச்சலராஜன் மகேந்திரமலயாதயः. பதம் 33. ஏதே புண்ணியதமா தேசா ஹரேரர்ச்சா ஆஸ்ரிதாश्च ये ஏதான் தேசான் நிஷேவேத ஸ்ரேயஸ்காமோ ஹி அபீக்ஷண ச தர்மோ ஹி அத்ரேஹித பும்சாம் சஹஸ்ராதி ஃபலோதயக. ஹரே கிருஷ்ணா. இந்த வேர்ட் பை வேர்ட் மீனிங் ரொம்ப முக்கியங்கிறதுனால அதை நம்ம பார்க்க போகிறோம். சராம்சி ஏரிகள், புஷ்கர ஆதீனி புஷ்கரம் போன்ற, க்ஷேத்ராணி குருக்ஷேத்திரம், கயா க்ஷேத்திரம், ஜெகநாத்புரி போன்ற புண்ணிய ஸ்தலங்கள், அர்ஹ வழிபாட்டுக்குரிய சாதுக்களுக்குரிய, ஆஸ்ரிதானி சரணாலயங்கள், உத கொண்டாடப்படுகின்றன. குருக்ஷேத்திரம் ஒரு குறிப்பிட்ட புண்ணிய ஸ்தலம், தர்மக்ஷேத்திரம். கயாசிர கயாசுரன் பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்த கயா என்ற இடம். பிரயாக புனித நதிகளான கங்கையும் யமுனையும் ஒன்று சேரும் இடமான அலகாபாத். புலகாசிரம புலக முனிவரின் ஆசிரமம். நைமிஷம் லக்னோவிற்கு அருகிலுள்ள நைமிஷாரண்யம் என்ற இடம். இங்கே பாகவதம் இங்கேதான் சுகதேவ கோஸ்வாமியால் பரீட்சித் மகாராஜாவுக்கு கூறப்பட்டது. ஃபால்குணம் ஃபல்கு நதி ஓடும் இடம். சேது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் பகவான் ராமச்சந்திரர் பாலம் கட்டிய இடமான சேது பந்தனம்.
பிரபாச பிரபாச க்ஷேத்திரம். அத அவ்வாறே குஷஸ்தலி துவாரகை வாரணாசி பனாரஸ் அல்லது வாரணாசி மதுபுரி மதுரா பம்பா பம்பா என்ற ஏரி அமைந்துள்ள இடம். பிந்துசர பிந்து சரோவரம் அமைந்துள்ள இடம் ஹிமாச்சல பிரதேசம். ததா அங்கு நாராயண ஆசிரம பத்ரிகாசிரமம் என்ற இமாச்சல பிரதேசத்தில் பத்ரிகாசிரமம் என்ற நந்தா நந்தா நதி ஓடும் இடம். சீதாராம பகவான் ராமச்சந்திரர் மற்றும் அன்னை சீதையின் ஆசிரமாதய சித்திரக்கூடம் போன்ற மிகச்சிறந்த இடங்கள். சர்வே இத்தகைய இடங்கள் எல்லாம் குலாச்சலா மலைப்பிரதேசங்கள். ராஜன் அரசே மகேந்திர மகேந்திரம் என்ற மலையாதய மேலும் மலையாச்சலம் போன்ற மற்றவை. ஏதே இவைகள் அனைத்தும் புண்ணியதமா மிக மிக புண்ணியமான தேசா இடங்கள் ஹரே பரமபுருஷரின் அர்ச்சாஸ்ரித்த ராதாகிருஷ்ண விக்கிரகம் பூஜிக்கப்படும் இடங்கள். New York, Los Angeles, San Francisco போன்ற அமெரிக்க நகரங்கள் மற்றும் கிருஷ்ண உணர்வு மையங்களுள்ள லண்டன், பாரிஸ், கனடா போன்ற நகரங்கள், மேலும் லண்டன், பாரிஸ் போன்ற ஐரோப்பிய நகரங்கள். ச மேலும் ஏ எவை ஏதான் ஏதான் தேசான் இவ்வெல்லா தேசங்களிலும் நிஷேவேத வழிபட வேண்டும் அல்லது சென்று காண வேண்டும். ஸ்ரேய காம மங்களத்தை விரும்பும் ஒருவன் ஹி நிச்சயமாக அபீக்ஷ்ண திரும்ப திரும்ப தர்ம சமய செயல்களை ஹி எதிலிருந்து அத்திர இவ்விடங்களில் ஈஹித செய்யப்படும் பும்சாம் மனிதர்களின் சகஸ்ரதி 1000 மடங்குக்கும் அதிகமான ஃபல உதய பலனளிப்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 30, 31, 32, 33 விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.